We the Phoenix.
மக்களுடன் முதல்வர் தொடங்கிய நாள் பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இடம் எஸ்என்ஆர் கல்லூரி கலையரங்கம், கோவை. நோக்கம்: அரசின் சேவைகளை மக்களுக்கு நெருக்கமாக கொண்டு செல்லுதல், எல்லா மக்களுக்கும் அரசின் சேவைகள் கிடைக்கச் செய்தல், குடிமக்களின் திருப்தியை அடைதல், சேவைகளுக்கான அணுகலை மேம்படுத்துதல். முன்னோடி: கள ஆய்வில் முதலமைச்சர் திட்டம் இத்திட்டத்திற்கு முன்னோடியாகும். கள ஆய்வில் முதலமைச்சர் திட்டம் பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தொடங்கப்பட்டது. இத்திட்டம் அரசின் சேவைகள் குறிப்பிட்ட காலத்திற்குள் பொதுமக்களுக்கு கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டியது ஒவ்வொரு துறையின் பொறுப்பு என குறிப்பிட்டது. செயல்படுத்தும் பொறுப்பு முதல்வரின் முகவரித்துறை. செயல்பாடுகள். சேவைகள்: பொதுமக்கள் அதிகமாக அணுகும் பதிமூன்று அரசு துறைகள் சார்ந்த கோரிக்கைகள் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும். முகாம்களில் பெறப்படும் விண்ணப்பங்கள் முப்பது தினங்களுக்குள் சம்பந்தப்பட்ட துறைகளால் பரிசீலிக்கப்பட்டு தகுதி அடிப்படையில் உரிய சேவைகள் வழங்கப்படும். தொடக்கம் இரண்டு கட்டங்களாக செயல்படுத்தப்படுகிறது. முதல் கட்டம் டிசம்பர் மாதத்தில் புயலால் பாதித்த சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் தவிர்த்து பிற மாவட்டங்களின் அனைத்து மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் நகரப்புறங்களை ஒட்டி உள்ள கிராம ஊராட்சிகளில் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்து முகாம்கள் நடத்தப்படும். புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு ஜனவரி மாதம் நடத்தப்படும். இரண்டாம் கட்டம் அனைத்து மாவட்டங்களில் உள்ள ஊரகப் பகுதிகளுக்கு முகாம் நடைபெறும். கோரிக்கைகள் பதிவேற்றம். முகாம்களில் பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மக்களின் முதல்வர் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். கோரிக்கை மனுக்கள் ஏற்கப்படும் துறைகள்: ஒன்று, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை. இரண்டு, நகராட்சி நிர்வாகம். மூன்று, ஊரக வளர்ச்சித்துறை. நான்கு, ஆதி திராவிட நலத்துறை. ஐந்து, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை. ஆறு, வீட்டு வசதி மற்றும் நகராட்சி மேம்பாடு. ஏழு, கூட்டுறவு மற்றும் உணவு. எட்டு, எரிசக்தி துறை மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரியம். ஒன்பது, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாடு. பத்து, சிறு குறு நடுத்தர தொழில்துறைகள். பதினொன்று, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை. பன்னெண்டு, காவல்துறை. பதிமூன்று, மாற்றுத்திறனாளிகள். பயன்: அரசின் சேவைகளை பெறுவதில் உள்ள சிரமங்களை நீக்குதல், சேவைகளை இணையதளத்தில் பெறுவதிலுள்ள சிரமங்களை தவிர்த்தல், தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதில் மக்களுக்கு உள்ள இடர்பாடுகளை நீக்குதல்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.